கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மாணவ, மாணவியர்களுக்கு சிலம்பம், கராத்தே, பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலை பயிற்சிகளை வழங்கி வரும் கே கே ஆர் அகாடமி தனது புதிய பயிற்சி நிலையத்தை மகாதானபுரத்தில் தொடங்கியுள்ளது. புதிய பயிற்சி நிலைய திறப்பு விழா ரோட்டரி மாவட்ட பொருளாளர் சரவண சுப்பையா தலைமையில் நடைபெற்றது. திருமதி சரஸ்வதி, வினிஷா மணிஷ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். ரோட்டரி கவர்னர் மீரான் கான் சலீம் நிறுவனத்தை திறந்து வைத்தார். பரதநாட்டிய போட்டியை ரோட்டரி மாவட்ட செயலாளர் பிரபாகரன் துவக்கி வைத்தார். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு லாரன்ஸ், ராபர்ட், சுப்புதாஸ் மற்றும் முகமது ரிஸ்வான் ஆகியோர் பரிசுகள் வழங்கினர். அகாடமி இயக்குனர் ராஜ் அனைவரையும் வரவேற்றார். இவர் பல்வேறு தேசிய, மாநில, மாவட்டங்களில் விருதுகளை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.